ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Percentage. எதிர்த்த வீட்டில், அதாவது வேலு ஃபேமிலி பண்ணுறது வந்து ரொம்ப தப்புங்க அப்படின்னு அவங்கள கோவப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா கதையே வந்து ரெண்டு ஃபேமிலிக்கும் நடுவில் நடுவில் நடக்கிற அக்கப்போர் தான் இல்லையா? ஸோ இருந்தாலும் பழனி அவருடைய கல்யாணம், நம்ம யார் மேலே கோவம் இருக்கோங்கிறதுல ஃபஸ்ட்டு தெளிவாக இருக்கணும். ரெண்டாவது யாரெல்லாம் ஹர்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறது இருக்கணும். தன்னோட ஃபேமிலியில் அம்மாவே ஹர்ட் ஆவாங்க. அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, பெத்த பையனை நம்ம வந்து சாப விடக்கூடாது, அதே சமயம் அதுவும் என்னுடைய பையன்தான், சொத்துலேயும் சரி பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அம்மாவுடைய பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எத்தனை பசங்க இருந்தாலும் பேரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம எல்லாருமே ஈக்குவலாக தான் பார்ப்பாங்க. அது ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். ஸோ இந்த இடத்துல பழனி பெரிய டிசப்பாயின்மெண்ட். நான் பாண்டியன் வந்த வேகத்தில் ஒரு சவால் விட்டு ஏதாச்சும் பண்ணுவார் அப்படின்னு நினச்சேன். நேற்றே இந்த வீடியோக்கு இந்த பிக்லாம் எடுத்துகிட்டு பேசணும் அப்படின்னு நினச்சேன். ஈவினிங் பேச முடியல. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பேர் கொண்டு வராங்க இல்லையா, மஞ்சு அந்த பொண்ணு வரும்போதே நான் நினச்சதுன்னா இவங்க வந்து பழனிக்கு பேர்லன். ஏன்னா சீரியலில் கொஞ்சம் பிரபலமான ஃபேஸ் தான் கொண்டு வருவாங்க. நான் ஃபஸ்ட்டு கெஸ் பண்ணது உங்களுக்கு அப்படி யாராச்சும் தோணுதா அப்படின்னா சமந்தா சிஸ் தான் நினச்சேன். ஏன்னா நிறையா சீரியலில் இவங்க ரெண்டு பேரும் பேராக பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் இவருக்கு பேராக வந்து அவங்க வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைனாலும் வேறு யாராச்சும், அதாவது சீரியலில் பிரபலமான ஃபேஸ் தான் வைப்பாங்க. இது மாதிரி கல்யாணம் நடக்கிற மாதிரி வந்து ட்ராப் ஆகுது அப்படின்னாவே அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும், ஓகே இவங்க வந்து சீரியலுக்கு என்ன சொல்கிறது நட்புக்காக வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்குவோம். ஓகேவா? சரி, விஷயத்துக்கு வரலாம். ஏன்னா எனக்கு உண்மையுமே சொல்கிறேன், கதிர் ராஜிக்கிட்டே இப்படி ஒரு ட்ராக் வந்து சூப்பராக இருக்குல்ல. ஸோ உண்மையுமே ராஜி வந்து ஒரு போலீஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்னு கதிரோடைய முடிவு. நமக்கு பிடிக்குதே பிடிக்கல, அதாவது கதிர் வந்து இன்னும் டீப்பாக லவ், இவங்க நம்ம ஒய்ஃப் அப்படின்லாம் சொல்ல, நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யணும். கதிர் கேரக்டரே அப்படி தானே. ஸோ அவர் வந்து யாருமே தெரியாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவார். அப்போ ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு, தன்னை நம்பி வந்தவங்களுக்கு இன்னும் எவ்வளோ பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ கதிர் ராஜி சைடில் இந்த மாதிரி மார்னிங் அவங்க இது மாதிரி மூவ்லாம் கொடுக்கறது சூப்பரான விஷயம் அப்படிங்கிறதான் அவங்களோட சைடில் சந்தோஷம். பட் அது டெய்லியும் காட்ட முடியாது தான். ஏன்னா டெய்லியும் வாக்கிங் போகிற மாதிரி அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறது எஃபர்ட் எல்லாமே காட்டணும் அப்படிங்கிறதுல. அதே சமயம் அந்த பக்கம் தங்கமயில் முன்னாடியிலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் சரண்யாவுடைய அந்த கேரக்டரில் கொஞ்சம் சேஞ்ச் கொஞ்சோண்டு இல்லையா? உண்மையுமே அவங்களும் பரவாயில்ல, அந்த பொண்ணு சில விஷயங்கள் கல்யாணத்துக்காக ஏமாற்றி உள்ளே வந்திருக்காங்களே ஒழிய மற்றபடி வீட்டில் யாரையும் பிரிக்கணும்னோ இல்லை ஏமாற்றணும்னோ இல்லை சொத்தை அபகரிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. வந்த நோக்கம் அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறனால ஒரு ஃபேமிலியில் அவங்க பொண்ணை வாழ வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆயிரம் சொல்லி ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு பெரியவங்களாம் சொன்னதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணி இந்த ஒரு விஷயம் அவங்க கல்யாணத்துக்காக அப்படிங்கிறது இருக்குது. பட் தொடர்ந்து அடுக்கடுக்காக போய் வந்து அவங்க அம்மா சொல்கிறது ஓகே, நான் ஏதாச்சும் சொன்னாலும் சரண்யாவை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். பட் இருந்தாலும் அந்த மேரேஜில் மற்ற சீரியலோட கேரக்டர்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது தங்கமயில் பரவாயில்ல அப்படி எடுத்துக்கிறேன். ஓகேவா? இந்த ராகினி ரோகிணி அது மாதிரி வச்சுக்கோங்களேன். சரி, ஓவராலாக பார்க்கும்போது இங்கே அடுத்து செந்திலுடைய அந்த ஜாப் ரிலேட்டடான நகர்வுகள் எப்படி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது இருக்குது. மாமனார் கிட்ட உண்மையுமே சொல்கிறேன், நல்ல சவால் விட்டார் இல்லையா? அவருடைய அந்த படிப்போட முக்கியத்துவம் நைட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அந்த இம்பார்ட்டன்ஸை காட்டணும்ல. அந்த சீன் வந்து ஒரு ப்ரமோக்காக வெங்கட்டோடைய வருகைக்காக அப்படிங்கிற மாதிரி பண்ண மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து இன்னும் ஷைன் பண்ணி ஒரு நல்லா கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அப்பப்போவாச்சும் படிக்கிற மாதிரியான சீன்ஸு இவங்களும் அப்படி தான். நம்மளுடைய கதிர்ராஜோடதும் அவங்களும் அப்பப்போ வந்து அந்த எஃபர்ட் எடுக்கிறாங்க போலீஸ் அதிகாரியாக அப்படிங்கிறதெல்லாம் அப்பப்போ காட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி நகர்வுகள் வருதுன்ட்டு. அடுத்து அரசி அவங்களுக்கு என்ன குமார் செக் வைப்பார் அப்படிங்கிறது முக்கியமான நகர்வுகளாக இருக்குது. பட் இன்னைக்கு பாண்டியன் கொஞ்சம் அமைதியாக போனது எனக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் அவர் கண்டிப்பாக ஒரு சவால் விட்டு இத்தனை நாள் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன். பார்ப்போம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் எல்லாத்தோடைய டிசப்பாயின்மெண்ட்டில் அந்த வேலு ஃபேமிலிக்கு எதிரான வார்த்தைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வரவேற்கக்கூடிய விஷயம். இது வந்து இந்த ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவில் ஒரு சண்டைங்க அப்படின்னு ஒரு சின்ன ஸ்கிரிப்டாக கொடுத்துட்டு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அந்த எழுத்தாளர் பய பயணிக்கிற விதம் நிச்சயமாக கடினமானது. எப்படியெல்லாம் கொண்டு வரணும், வார்த்தைகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நிச்சயமாக அது சவாலான விஷயம். அதை ஒரு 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 தடவையும் ரிப்பீட்டடாக வராமையும் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குது. கரெக்டு தானே? ரிப்பீட்டட் ட்ராக், அந்த எதிர் வீட்டில் ரெண்டு வீட்டுக்கு சண்டை அப்படிங்கிறது, அதுக்கு எழுத்தாளரை நிச்சயமாக பாராட்டி ஆகணும். அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓவராலாக பார்க்கும்போது கதிர்ராஜியோட ட்ராக் மட்டுமே இப்போ ஆறுதலாக இருக்குது. மற்றபடி வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்ரீயும்.